Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு வந்து உதவியாளர் பணிக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2513 காலி பணியிடங்கள் 38 மாவட்டம் வாரியாக இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றிய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய வெப்சைட்டில் 38 மாவட்டத்துக்கான லிங்க் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. ஸோ அதுதான் இப்போ பார்த்துன்னு இருக்கோம். நம்ம tamilnaduinfo.in அப்படின்ற வெப்சைட்டில் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து மிகப்பெரிய வேலைவாய்ப்பு, 2513 காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லுது. ஸோ இதுக்கான பணிகளுக்கு இன்று முதலே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தகவல் வந்து இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கல்வி தகுதி இருக்குது, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், ஏஜ் லிமிட் என்ன அப்படின்ற முக்கியமான தகவல் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை மூலமாக இந்த வேலைவாய்ப்பு எடுக்கிறாங்க. இந்த பணியோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா உதவியாளர் பணி. மொத்தம் 2513 காலி பணியிடங்கள். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 23,640 முதல் 96,395 வரை உள்ளது. விண்ணப்பிக்கும் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் மூலம் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இந்த எழுத்து தேர்வு தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி நடைபெறுகிறது. காலை 10 மணி முதல் முற்பகல் 1 மணி வரை இந்த தேர்வானது நடைபெறப்போகுது. கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதேனும் ஒரு டிகிரியை வந்து நீங்கள் படிச்சிருந்தால் போதும், கூட்டுறவு பயிற்சி வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா 18 வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு வகுப்பினருக்கும் என்னென்ன ஏஜ் லிமிட் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இதில் டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதற்கான முழு விவரம் நான் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ ஒரு சில டிகிரி படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு துறைக்கு தனி அந்த பயிற்சி வந்து நீங்கள் பெற்றிருக்க தேவையில்ல. ஸோ அந்த தகவல் எல்லாமே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 38 மாவட்டத்துக்கும் விண்ணப்பிக்கக்கூடிய லிங்க் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணலாம். நீங்கள் உதாரணமாக நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டத்தை போய் நீங்கள் கிளிக் ஹியர்னு இருக்குல்ல, ஸோ இதை போய் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் போய் நேரடியாக போய் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக தகவல் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு கூட்டுறவுத்துறை எந்த வேலை வாய்ப்பு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோ போடலான்னு இருக்கோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தனியாக செப்பரேட்டாக வீடியோ போட ட்ரை பண்ணலாம். Thanks for வாட்சிங். நன்றி.